7 வருஷமா கொமராபாளையத்துல வந்து முறுக்கு வியாபாரம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. இவரு வந்து ஒரு என்னென்ன வண்டி வச்சிருந்தீங்க?
3 வண்டிங்க.
3 வண்டிங்க. வண்டியை சொல்லுங்க, குழந்தைய கேளுங்க, குழந்தை சாட்சி இருக்கு.
டாடா ஏசி, டாடா ஏஸ், மகேந்திரா ஜியோ வண்டிங்க, ஆம்னி வண்டி, 3 வண்டி எடுத்திருக்கிறாங்க. போலீஸ் ஆதரவோட, குமாரபாளையம் போலீஸ் ஆதரவோட,
எல்லாமே வந்து ரெக்கார்டு வச்சிருக்காருங்க. வீடியோ ரெக்கார்டே வச்சிருக்காரு இவரு. வீடியோ ரெக்கார்டு இருக்கு.
இன்ஸ்பெக்டர் தவமணியோட சப்போர்ட்டோட எடுத்திருக்கிறாங்க.
என்ன பிரச்சனைனா இருங்க, ஒரு பொது பிரச்சனையில இவர் தலையிடுறாரு. என்ன பொது பிரச்சனைனா என்ன, இருங்க, எல்லாமே இருக்குதுங்க, எல்லாரும் சார்.
எல்லா ரெக்கார்டு இருக்கு, எல்லா ரெக்கார்டு இருக்கு.
என்ன பொது விஷயத்துல இவர் தலையிடுறாருன்னா, குமராபாளையம் ஆத்துல சாய கழிவு நீர் வந்ததுனால இவர் அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி பெட்டிஷன் கொடுக்கிறார். இந்த சாயப்பற்ற உரிமையாளர் என்ன பண்றாருன்னா, இவர் அந்த ஊர்ல குடியிருக்க கூடாதுங்கிறதுக்காக இவருடைய ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் இந்த மாதிரி இவங்களை காலி பண்ணி விடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி காலி பண்ண மாட்டேன்னு இவர் டைம் கேக்குறாரு. அதாவது எனக்கு 3 மாசம் டைம் கொடுங்கன்னு கேக்குறாரு. அந்த 3 மாசம் டைம் அவர் கொடுக்கல. உடனடியா காலி பண்ணு, இந்த நீ பொது பிரச்சனை தலையிடுற, நீ இங்க இருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 30 பேர்த்த கூட்டிட்டு வராரு. இவங்க குழந்தைங்களோட வீட்டுல இருக்கும்போது 30 பேரை கூட்டிட்டு வந்து, ரவுடிஸ கூட்டிட்டு வந்து வீட்டை காலி பண்ணி அவரே ஆட்டோ வச்சு அவரே வண்டி வச்சு ஜாமானத்தை பூரா இவர் ஜாமானத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. எடுத்துட்டு போய் அப்புறப்படுத்திட்டார். 25 லட்சம் மதிப்பீடு பொருளுங்க அது. அது எல்லாமே ரெக்கார்டு இவர்கிட்ட இருக்குது. இத வந்து உடனடியா அவர் என்ன பண்றாரு, 100க்கு தகவல் கொடுக்குறாரு, கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுக்குறாரு. அங்க இருந்து குமராபாளையம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வருது. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என்னங்கிறாங்க, நேர்ல வாங்க விசாரணை பண்ணிக்கலாங்கிறாங்க. பெட்டிஷன் கொடுத்திருக்காரு, பெட்டிஷன் இருக்கு. குமராபாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த பெட்டிஷன் இருக்கு. அதுக்கப்புறம் எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்த பெட்டிஷன் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்த பெட்டிஷனும் இருக்கு. இந்த சம்பவம், இந்த பிரச்சனை வந்து ஒரு மாசமா போயிட்டு இருக்கு.
டிஐஜிக்கு போயிருக்கு,
இருங்க, அங்கேயும் கொடுத்திருக்காரு, டிஐஜிக்கு அனுப்பிச்சிருக்காரு, தலைமைச் செயலகத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்திருக்காரு.
தலைமை செயலாளருக்கு போயிருக்கு.
இப்போ என்னன்னா ஸ்டேஷன்ல கூப்பிட்டு நான் தினம் இவரை நடக்கிறாரு. வீட்டு ஜாமான் இல்ல, கட்டிக்கிட்ட துணிமணியோட இவங்க வெளியே வந்திருக்காங்க.
1.5 மாசமா ஒரே துணி துவைச்சு போட்டுட்டு இருக்கிறேன்.
1.5 மாசமா இவங்க அவங்க வீட்டுலயும் இவங்க வீட்டுலயும் அவங்க வீட்டுலயும் தங்கிட்டு இருக்காங்க. நான் கேக்குறாரு, வர்றாங்க, என்ன சொல்றாங்க, பாத்துக்கலாப்பா, பேசிக்கலாப்பா. என்ன சார் இது? ஒரு குடும்பம் வந்து ஒரு பொது பிரச்சனை தாயிட்ட ஒரு மனிதருக்கு சப்போர்ட் இல்ல, நம்ம காவல்துறையில சப்போர்ட் இல்ல, பொதுமக்கள் கிட்ட சப்போர்ட் இல்ல, ஒரு அரசியல்வாதிகள் கிட்டயும் பெட்டிஷன் கொடுத்து போறாரு, அவங்களும் அவருக்கு நியாயம் வாங்கி கொடுக்கல. என்ன சார் இது?
இந்த பையன் கழுத்தை மிதிச்சுட்டு என்ன மிரட்டுறாங்க,
சார் எல்லாமே அவர் ரெக்கார்டு வச்சிருக்காரு. அந்த ரெக்கார்டு நான் கொடுக்கறேன்.
கொல்லுட்டுமா வெளியே போறே அப்படின்ட்டு. இந்த பையன் கழுத்துல கையை வச்சுக்கிட்டு மிரட்டுறான், கொல்லுட்டுமா வெளியே போறே அப்படிங்கிறான்.
அந்த பணக்கார முதலாளி அவங்க ஆளு
யார் மிரட்டினது? யாரு மிரட்டினது?
சுப்பிரமணி,
யாரு?
சுப்பிரமணி,
கூலிப்படை தலைவர் சுப்பிரமணி, என் வீட்டு உரிமையாளர் சுப்பிரமணி 30 பேரோட வந்து துரத்துறான்.
எல்லாமே ரெக்கார்டு இருக்கு.
அதாவது வந்து ரத்த காயம் விடாம ஆளாளுக்கு அடிக்கிறாங்க, கழுத்து மேல காலை வைக்கிறான். எங்காட்ட வந்து பணத்தை பூரா பிடிட்டு போய் செல்ல பிடின்னு போய் 1.5 மாசமா கொடுக்காம இருக்கிறான்.
நாடாளும் மக்கள் கட்சியில மாநில துணைத் தலைவருங்க நானு.
நாம வந்து கொள்கை பரப்பு செயலாளருங்க.
ஜெராக்ஸ் கொடுங்க.
இருங்க, நியாயம் கிடைக்கணுங்க.
இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வரேங்க சார், சொல்லிட்டு வரேங்க சார், சொல்லிட்டு வரேங்க,
இவருக்கு நியாயம் கிடைக்கலன்னா
இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் தடவை கொடுக்குறீங்களா பெட்டிஷனு?
சொல்லிட்டு வரேங்க மேடம்.
என்னங்க, நாடாளும் மக்கள் கட்சி சார்பா இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நான் போராட வந்திருக்கிறேன். இப்ப வந்து சிம்பிளா வந்திருக்கிறேங்க. இவருக்கு நியாயம் கிடைக்கலனா தமிழ்நாட்டுல இருந்து நாடாளும் மக்கள் கட்சிக்காரர் பூரா வந்து இங்க உட்கார்ந்து நாங்க போராட்டம் பண்ணுவோம். அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, போராட்டம் பண்ணுவோம்.
பெட்டிஷன் இருக்கு, வாங்க பெட்டிஷன் கொடுக்குறேன் மேடம்.
இப்போ எஸ்பிட்ட எப்போ பெட்டிஷன் கொடுத்தீங்கம்மா?
12ஆம் தேதி இருந்து ஒன்றும் தீர்வு கிடைக்கல சார்.
சார் எத்தனை நாளைக்கு சார் இவர் குடும்பத்தை விட்டுட்டு வெளியில தங்கி இருக்க முடியும்?
12/9/2023 இன்னைக்கு 35 நாள் ஆகுதுங்க, தீர்வு கிடைக்கலீங்க.
பொம்பளைங்க வச்சுட்டு அவங்க சம்சாரத்தை வச்சுட்டு வீடு வீடா எப்ப கொடுத்தீங்க சார்?
அதாங்க, மாவட்ட எஸ்பிட்ட எப்போ கொடுத்தீங்க பெட்டிஷனை?
16ஆம் தேதி கொடுத்தங்க.
அவர் என்ன சொன்னார்?
அதெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்துலயும் கொடுத்துட்டோமே
அவர் வந்து பார்வர்ட் பண்றாங்க, இங்க இருந்து பார்வர்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். அதோட சரி,
சார். இப்ப 4 நாளைக்கு
எந்த நடவடிக்கை எடுக்கல,
எந்த நடவடிக்கையும் இல்ல.
முன்னாடி
டிஎஸ்பி காட்ட கொடுத்துட்டேன், எஸ்பி காட்ட கொடுத்துட்டேன், கலெக்டர் காட்ட கொடுத்துட்டேன், டிஐஜி காட்ட கொடுத்துருக்கேன், தலைமைச் செயலாளர் 5 இடத்துக்கு மனு போயிருக்குது.
மனு போயிருக்குது,
அங்கிருந்து பார்வர்ட் பண்றாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
வேற எந்த நடவடிக்கை இல்லைங்க. குமாரபாளையம் இன்ஸ்பெக்டர் வாடா போடான்னு பேசுறாரு. ஏடா நீ என்னடா புடுங்கி போடு வேடான்னு கேக்குறாரு.
மரியாதை இல்லாத பேசுறாரு.
அந்த
அது மட்டும் இல்ல,
அவர் பேர் என்ன?
தவமணி
இருங்க இருங்க, அது சொல்லாதீங்க. அப்படியே நம்ம பேசணும். அவங்களே ரெக்கார்ட் இருக்குல்ல, ஸ்டேஷன்ல கேமரா இருக்குல்ல, எடுத்து பாருங்க என்ன மரியாதை கொடுக்கறாங்க முதல்ல.
ஒன்றரை
ஏன் சார் இவர் என்ன கொலை செஞ்சுட்டாரா இல்ல கொள்ளை அடிச்சுட்டாரா என்ன செஞ்சாரு?
என்னத்தை புடுங்கி போடுவான்னு கேக்குறா. அப்படி
இவருக்கு ஒரு நியாயம் வேணும்னு கேட்டாரு, அது தப்பா சொல்லுங்க? அது தப்பா? அதுக்கு உண்மையிலேயே கேஸ் போட்டு உள்ள உட்கார வைக்கிறாங்கிறாரா?
என்ன 420 கேஸ் போடுறாப்பியா?
நாங்க எல்லாரும் வரோம், எல்லாரும் மேலேயும் கேஸ் போட்டு உட்கார வைக்க சொல்லுங்க. அவரை உட்கார வைக்க சொல்லுங்க, நாங்களும் ரெடி.
நான் உள்ள போறது நான் ரெடி, நான் உள்ள போறது நான் ரெடி.
இவருக்காக நியாயம் கேட்டுட்டு குரல் கொடுக்கறக்கு நாடாளும் மக்கள் கட்சி சார்பா நாங்க அனைத்து நிர்வாகிகளும் இருக்கிறோம். தமிழ்நாடு பூரா வருவோம். இதை விட பெரிய போராட்டம் போராட்டம் இல்ல, நியாயம் கேட்டு பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கிறேன். இதுக்கே இப்படி பேசுறோம். இன்னும் நாங்க நியாயம் கேட்டு போராட்டம் பண்ணணும்னா தமிழகமே திரும்பி பாக்குற அளவுக்கு பண்ணுவோம். இவருக்கு வந்து நியாயம் வேணும், நீதி வேணும்.
காந்தி வழியில போராடிட்டு இருக்கிறேங்க. நியாயம் கிடைக்கல அப்படின்னா என்ன சொல்ல, கலெக்டர் ஆபீஸ்ல என்ன பண்ணாலும் எனக்கு உரிமை இருக்குது. நான் அதுக்கோசரம் டீ குடிக்க மாட்டேன் சார்.
ஏங்க ஒரு கவர்மெண்ட் அதிகாரி கிட்ட போய் நாங்க நியாயம் கேட்டு தானே பெட்டிஷன் கொடுக்கோம்.
இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம் பேட்டி கொடுத்து வரேன், விடுங்க சார்.
ஏன் அவங்க ஒரு மாசமா வந்து இவங்களை வீதியில இருக்க வச்சிருக்காங்க, வீதியில இருக்க வச்சிருக்காங்க
1.5 மாசம் எங்க சார் போய் முடியும்? ஒரு துணியோட அலையிறேன், ஒரு துணியோட அலையிறேன். திருட்டு பையன் 25 ரூபாய் பொருளை தூக்கிட்டு போயிருக்கிறான் சார்.
சார்.
பொறுமை இருந்து என்ன சார் பண்றது?
ஒரு மாசமா
சோறு தண்ணி இல்லாம இருக்கு. சரி, உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேங்க. உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்.
ஏங்க சார் நான் கேக்குறேங்க, சாதாரண ஒரு மனுஷன் வந்து பெட்டிஷன் கொடுத்தா என்ன சார் மரியாதை கொடுக்குறீங்க?
அதாவது வந்து சார், அதாவது வந்து மூடி மறைக்காதீங்க, மூடி மறைக்காதீங்க.
என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க? இதே ஒரு எம்எல்ஏ வரட்டும், ஒரு மந்திரி வரட்டும், அங்கங்க போலீஸ், அங்கங்க போலீஸ், என்ன பந்தா காசு கொடுக்குறீங்க?
என் பொரு அதாவது ஒரு லோக்கல் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லல, கட்சிக்காரன் லோக்கல் கட்சிக்காரன் வந்தா இன்ஸ்பெக்டர் எந்திரிச்சு வாங்க வாங்கன்னு கும்பிடுற.
ஏங்க சார் ஏழைங்களை மதிங்க, ஏழைங்களை மதிங்க.
அப்படி என்ன போய் பார்த்தாக்கா ஒரு நாயை மதிக்கிறது கூட மதிக்கல.
இருங்க, ஒரு கூலி தொழிலாள மதிங்க, கூலி தொழிலாளிய மதிங்க. பணத்துக்கு கொடுக்கிற மரியாதைய ஒரு மனுஷனுக்கு கொடுங்க, உயிரில்ல ஜீவனுக்கு கொடுங்க.
அந்த மரியாதை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அந்த மரியாதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஏங்க சார் கலெக்டர் ஐயா அப்படின்னு ஏன் வரோம்?
பட்டு கேவலமா பேசுறாரு இன்ஸ்பெக்டர். ஒரு
ஐயா அப்படின்னு ஏன் கூப்பிடுறோம்? அப்பா ஸ்தானத்துல இருந்து ஒரு கலெக்டர் ஆகட்டும், ஒரு எஸ்பி ஆகட்டும், மக்களை காப்பாத்துவாங்கிற நம்பிக்கையில தான் அவருக்கு ஐயாங்கிறோம்.
குணசேகரன், முருகன் எஸ்ஐ எல்லாம் வந்து இவனுக்கு சரியான ஆளு கிடையாது, இவன் பொண்ணை தூக்கி வெளியே போடு, தன்னால ஊரை விட்டு ஓடுறான் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ சொல்றாரு.
ரிப்போர்ட் எழுதி இருக்கிறீங்களா? எழுதுன ரிப்போர்ட்.